வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். நமது நாடு ஜனநாயகத்தின் தாயகமாக விளங்குகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பேரிடர் மேலாண்மையில் நாடு முன்னிலை வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் இன்று செயல்பாட்டுக்கு வந்தது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளின் அநேக இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக கோகோ போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா கோப்பையை வென்றது. இனி விரிவான செய்திகள். நமது நாடு ஜனநாயகத்தின் தாயகமாக விளங்குகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார். வரும் 25ஆம் தேதியன்று தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுவதை குறிப்பிட்ட பிரதமர், மக்களாட்சி குறித்த அனைத்து சந்தேகங்களும் தவறானவை என்பதை நமது நாடு உலக அரங்கில் நிரூபித்து வருவதாக தெரிவித்தார். நமது அரசியலமைப்புச் சட்டத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு மிகப்பெரிய இடம் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தேர்தல் செயல்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் நாட்டு மக்கள் அனைவரும் தங்களின் வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டார். சுயநலமற்ற உணர்வோடு நாட்டுக்கு சேவையாற்றுபவர்களை வெளிச்சமிட்டு காட்டும் ஒரு மேடையாக மனதின் குரல் விளங்குகிறது என்று திரு நரேந்திர மோடி கூறினார். லட்சத்தீவுகளைச் சேர்ந்த ஹிண்டும்பி, KG Mohammed ஆகியோரின் பணி ஓய்வுக்குப் பிறகும் மக்கள் சேவையில் ஆர்வத்தோடு ஈடுபட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
மனம் நிறை நாட்டுமக்களே, லட்சத்தீவுகளில் கவரத்தி தீவில் செவிலியராக பணியாற்றும் கே. ஹிண்டும்பி அவர்களின் சேவை மிகவும் உத்வேகம் அளிக்கவல்லது. 18 ஆண்டுகள் முன்பு அரசுப் பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் இன்றும் கூட அதே கருணை, அதே அன்போடு அன்றுபோல் இன்றும் மக்களின் சேவையில் தன்னை ஈடுபடுத்தி வருகிறார். லட்சத்தீவுகளைச் சேர்ந்த KG Mohammed அவர்களின் முயற்சியும் கூட அற்புதமானது. இவருடைய உழைப்பின் காரணமாக மினிகாய் தீவின் கடல்சார் சூழலமைப்பு பலப்பட்டு வருகிறது. இவர் சுற்றுச்சூழல் பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த பல பாடல்களை எழுதி வருகிறார். இவருக்கு லட்சத்தீவுகளின் சாகித்ய கலா அகாடமி தரப்பிலிருந்து மிகச்சிறந்த நாட்டுப்புறப் பாடல் விருதும் கிடைத்திருக்கிறது. KG Mohammed அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு இங்கே இருக்கும் அருங்காட்சியகத்தோடு இணைந்து பணியாற்றி வருகிறார்.
அந்தமான் நிக்கோபாரில் தயாரிக்கப்படும் தூய்மையான தேங்காய் எண்ணெய்க்கு புவிசார் குறியீடு கிடைத்திருப்பதாகவும் அதனை தயாரிக்கும் பணியில் அங்குள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார்.
साथियों,
நண்பர்களே, நிக்கோபார் மாவட்டத்தில் தூய்மையான தேங்காய் எண்ணெய்க்கு தற்போதுதான் GI take, புவிசார் குறியீடு கிடைத்திருக்கிறது. தயாரிப்போடு தொடர்புடைய பெண்களோடு இந்த எண்ணெயை ஒருங்கிணைத்து சுய உதவிக் குழுவாக ஆக்கி வருகிறார்கள். இவர்களுக்கு சந்தைப்படுத்தல், மற்றும் பிராண்டிங் துறைகளில் விசேஷ பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. நமது பழங்குடியினச் சமூகங்களுக்கு பொருளாதார ரீதியாக அதிகாரமளிக்கும் நோக்கில் இது பெரியதொரு அடியெடுப்பாகும். எதிர்காலத்தில் நிக்கோபாரின் தூய தேங்காய் எண்ணெய் உலகெங்கிலும் கொடிகட்டிப் பறக்கும் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. மேலும் இதிலே மிகப்பெரிய பங்களிப்பு அந்தமான் நிக்கோபாரின் பெண்கள் சுயஉதவிக் குழுவினுடையதாக இருக்கும்.
மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு மக்கள் அளித்து வரும் ஆதரவு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற உறுதிப்பாட்டின் மீதான தமது நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துவதாக உள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் அதிக எண்ணிக்கையில் உங்களுடைய ஆலோசனைகள், உங்களுடைய எண்ணங்கள், கருத்துக்கள் எனக்கு கிடைத்து வருகின்றன. ஒவ்வொரு முறையும் இவற்றைக் கண்டு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற உறுதிப்பாட்டின் மீதான எனது நம்பிக்கை மேலும் வலுக்கிறது. நீங்கள் அனைவரும் இதைப் போலவே அவரவருடைய பணிகளால் பாரதத்தை மிக உயர்ந்ததாக ஆக்கத் தொடர்ந்து முயல வேண்டும்.
பேரிடர் காலங்களில் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தன்னலமற்ற முறையில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் சேவையாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய பேரிடர் மீட்புப் படையின் நிறுவன தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வோடு அப்படையினர் தொடர்ந்து செயலாற்றி வருவதற்கு தமது பாராட்டுக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதியக் குழு, தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம், ஊரக பகுதிகளில் வசிக்கும் 65 லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம், விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பேரிடர் மேலாண்மையில் நாடு முன்னணி இடத்தை பெற்றிருப்பதாகவும், எல்லைகளை தாண்டி நட்பு நாடுகளிலும் பேரிடர் மீட்புப் படையின் சேவை விரிவடைந்திருப்பதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 20வது நிறுவன தின கொண்டாட்டத்தில் அவர் இன்று பங்கேற்று பேசினார். சமீபகால புயல் தாக்குதல்களின்போது உயிரிழப்புகளை முற்றிலுமாக தடுக்கும் வகையில் தேசிய பேரிடர் மீட்புப் படை செயலாற்றியதாகவும், பேரிடர் காலங்களில் அதன் செயல்பாடு அளப்பரியதாக உள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின்போது கிருஷ்ணா மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனத்தின் தென்னக வளாகத்தை திரு அமித் ஷா காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் திருப்பதியில் உள்ள மண்டல தடய அறிவியல் ஆய்வக கட்டிடத்தையும், பீகாரின் சுப்பவுலில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய பேரிடர் மீட்புப் படையின் மண்டல தகவல் மையத்தையும் அவர் இன்று திறந்து வைத்தார். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனத்தின் தென்னக வளாகத்தை அமைத்ததற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு கூறினார். ஆந்திர மாநிலத்தில் புயல் போன்ற பேரிடர்களின்போது தேசிய மீட்புப் படை உடனடியாகவும் சிறப்பாகவும் செயல்பட்டதாக அவர் பாராட்டு தெரிவித்தார். இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா சமத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தின் சங்கமமாக விளங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் இதனை தெரிவித்த அவர், வேற்றுமையில் ஒற்றுமை என்பதன் அடையாளமாக இது அமைந்துள்ளதாக கூறினார். ஏழை பணக்காரர், முதியோர் இளையோர் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக இதில் பங்கேற்று வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்த கும்பமேளாவில் டிஜிட்டல் பயன்பாடு அதிக அளவில் இடம்பெற்றுள்ளது என்றும் இவ்விழாவானது இந்தியர் அனைவரின் பெருமை என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இதற்கிடையே கும்பமேளா நடைபெறும் 19வது செக்டார் பகுதியின் கூடாரத்தில் உணவு சமைக்கும்போது சிறிய அளவில் தீ விபத்து நேரிட்டதாகவும் உடனடியாக தீ அணைக்கப்பட்டு அங்கு இயல்பு நிலை திரும்பியதாகவும் உத்தரப்பிரதேச மாநில அரசு சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் இன்று செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த தகவலை கத்தார் உறுதிப்படுத்தியுள்ளது. இருதரப்புக்கும் இடையேயான இந்த அமைதி ஒப்பந்தம் 3 மணி நேரம் தாமதமாக நடைமுறைப்படுத்தப்பட்டதாக அங்குள்ள செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அமைதி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இன்று விடுவிக்கப்பட இருக்கும் 3 இஸ்ரேல் பிணை கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் அமைப்பினரிடமிருந்து பெற்றிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாஹூ, அடுத்த 7 நாட்களில் 4 பெண் பிணை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த போர் நிறுத்தத்தின்படி 33 இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிப்பதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தரப்பில் சுமார் 1000 பாலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று தகவல்கள் கூறுகின்றன. மேலும் கத்தார், அமெரிக்கா மற்றும் எகிப்து நாடுகளின் உதவியுடன் சுமார் 600 நிவாரண நல உதவி வாகனங்கள் தினமும் காசாவுக்கு சென்று வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பாலஸ்தீனிய மக்கள் காசா பகுதியில் உள்ள தங்களது வீடுகளுக்கு திரும்பி வர தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் 6 வாரங்கள் வரை நீடிக்கும் என்றும் இஸ்ரேல் படை திரும்பப் பெறுதல், கைதிகள் பரிமாற்றம், மனிதநேய உதவிகள் உள்ளிட்டவை இக்காலகட்டத்தில் மேற்கொள்ளப்படும் என்றும் அங்கிருந்து வரும் தகவல்கள் கூறுகின்றன. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளின் அநேக இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், திருநெல்வேலி மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று கூறினார். விளையாட்டுச் செய்திகள். உலக கோகோ போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா கோப்பையை வென்றது. புதுதில்லியில் சற்றுமுன் நிறைவடைந்த இறுதியாட்டத்தில் இந்தியா 78-40 என்ற புள்ளிக்கணக்கில் நேபாளத்தை வென்றது. இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ள ஆடவர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்தியா நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இந்த ஆட்டம் இரவு மணி 7:45க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நமது நாடு ஜனநாயகத்தின் தாயகமாக விளங்குகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பேரிடர் மேலாண்மையில் நாடு முன்னிலை வகிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் இன்று செயல்பாட்டுக்கு வந்தது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளின் அநேக இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக கோகோ போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா கோப்பையை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.